நிறைய பகுதிகளில் இன்றைக்கி ஜல்லிக்கட்டு வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. நம்மளுமே ஒரு 5 வாடிகளுக்கு பக்கமாக நம்ம மாடுகளை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டோம். எல்லா வீடியோக்களையும் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நான் பகிர்ந்திருக்கேன். உங்களுக்கு ஒரு வேளை நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா கீழே வந்து வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த குரூப்பில் நம்ம சேனல் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள், அதாவது ஏதாவது மாடுகள் தொலைஞ்சு போச்சு அப்படின்னா அதை பற்றின வீடியோவோ ஃபோட்டோவோ, அல்லது மாடுகள் எங்கே அவிழ்க்கிறோம், வேடிக்கை எங்கே நடக்குது, மாடுகள் சேல்ஸுக்கு இருக்குது, அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் அதில் வந்து நம்ம பதிவு பண்ணுறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, மணப்பாறையில் ஒரு மாட்டு சந்தை வந்து எப்பவும் போல் மணப்பாறை மாட்டு சந்தையில் நம்ம வந்து வீடியோ பதிவு பண்ணலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். நிறைய மாடுகள் வந்து நல்ல நல்ல மாடுகளாக நிறைய மாடுகள் கொண்டு வந்திருந்தாங்க. எப்போதை காட்டிலும் இந்த வாரம் வந்து மாடுகளோட வரத்து அதிகமாக இருந்துச்சு. மாடுகள் வந்து ரொம்ப பாய்ச்சல் குணம் அதிகம் உள்ள மாடுகளும் நிறைய வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த மாடுகள்லாம் 27,000 ரூபா அந்த ரேஞ்சில் தான் வந்து சேல் ஆச்சு. ரொம்பவே கம்மியான விலைக்கு நல்ல நல்ல மாடுகள் வந்து நிறைய சேல் ஆச்சு. நீங்கள் ஜல்லிக்கட்டு காளை வாங்க போகிறீங்க அப்படின்னா சந்தைகளுக்கு போய் தாராளமாக நீங்கள் வந்து பார்த்து மாட்டை விசாரித்து வாங்கலாம். ஒரு மாட்டை நீங்கள் பார்த்த உடனேயே இது சந்தையில் வந்து நிற்கிது அப்படிங்கிறதுனால இது நல்ல மாடு இல்லை அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணாதீங்க. ஏன்னா நல்ல மாடுகளும் சந்தைக்கு வந்து வரும். ஒரு 10 மாடு வருது அப்படின்னா அதில் 7 மாடுகள் நல்ல மாடுகளாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த காளையெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு அம்சமாக இருந்துச்சு. உடம்பு என்ன, ஒரு சில விஷயங்கள் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்மளே நிறைய வீடியோக்கள் வந்து பதிவு பண்ணியிருப்போம். விளையாடக்கூடிய, அதாவது ரோசம் அதிகமாக வரக்கூடிய மாடுகளுக்கு நீர்த்தாரை இறக்கம் இருக்கும், ரெட்டை நாடி திமிழ் இருக்கும், நெத்தி வந்து சுருக்கம் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம நிறைய பேசியிருப்போம். தாடை இறக்கம் அப்படின்னு. இது எல்லா விஷயங்களுமே இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மாட்டில் வந்து இருந்துச்சு. சந்தைக்கு கொண்டு வந்திருந்தாங்க. இந்த மாட்டுக்கு எதிர்பார்ப்பு விலை ஒரு 45,000 ரூபாய் தான் சொன்னாங்க. விலை வந்து ரொம்ப கம்மி தான் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா மாடு பார்க்குறதுக்கு நல்லா பிரம்மாண்டமாக இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய மாடுகள், நல்ல மாடுகள் சந்தைக்கு வந்து கொண்டு வராங்க. நீங்கள் உடனே சந்தையில் நிற்கிதுப்பா என்னப்பா அது நல்ல மாடாக இருக்காது அப்படின்ற முடிவுக்கு வந்து வராதிங்க. சந்தையிலேருந்து வாங்கிட்டு போன மாடுகள் எத்தனையோ மாடுகள் இன்றைக்கி வந்து ஸ்டாராக இருக்குது. பல லட்சங்களில் விலை போகக்கூடிய மாடுகளும் இருக்குது, நல்ல மாடுகளும் இருக்குது. அதே மாதிரி சந்தையிலேருந்து வாங்கிட்டு போய் ஃபெயிலியரான மாடுகளும் வந்து இருக்குது. நீங்கள் எப்படி செலக்ட் பண்ணுறீங்க, எந்த மாடை நீங்கள் தேடி பிடிச்சி வாங்குறீங்க அப்படிங்கிறதுல தான் இருக்குதே தவிர, சந்தையில் பொதுவாகவே மாடு வாங்கினோம்னா அது ரிசல்ட் இருக்காது அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. இந்த வீடியோ நம்ம பதிவு பண்ணுறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, சந்தைகளில் நல்ல மாடுகள் வருது, நீங்கள் போய் பார்த்துட்டு சந்தையில் மாடு வாங்க முயற்சி பண்ணுங்கள் அப்படிங்கிறத அடிப்படையாக தான் இந்த வீடியோ வந்து நம்ம பதிவு பண்ணுறோம். பொதுவாக நம்ம சந்தையில் எடுக்கக்கூடிய வீடியோக்கள் வந்து மாடுகள் எப்படி வருது, எந்தெந்த மாதிரியான ரகத்தில் இருந்தெல்லாம் மாடு கொண்டு வராங்க, என்ன விலைக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பதிவு பண்ணுறது வழக்கம். இந்த முறை நம்ம அந்த மாதிரி பண்ணலை. ஜஸ்ட்டு ஜல்லிக்கட்டு நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாமே, நல்ல மாடுகளும் வருது அப்படிங்கிறத தெரியப்படுத்தலாமே அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்ம ஏதாவது தொடர்ச்சியான வீடியோக்கள் பதிவு பண்ண முயற்சி பண்ணலாம்.
நிறைய பேர் என்கிட்ட நிறைய சந்தேகங்களை வந்து வாட்ஸ்அப்பில் வந்து கேட்குறீங்க. ரொம்ப சந்தோஷம். எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்கள்கிட்ட நான் வந்து கண்டிப்பாக பகிர்ந்துக்கிறேன். உங்களுடைய மாடுகள் வந்து ஜல்லிக்கட்டில் நீங்கள் அவிழ்த்துட்டு உங்கள் மாடுகள் காணாமல் போச்சு, உங்கள் மாடு ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு மேலே பிடிக்க முடியலை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா என்னோடய நம்பர் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலியமாக அந்த வீடியோக்களை வந்து அந்த மாடுகளுக்கு வந்து வீடியோ பதிவாக பண்ணி நம்ம மாட்டை பிடிக்கிறதுக்கு ஒரு முயற்சி வந்து பண்ணலாம். அதுக்கப்புறமா மாடுகள் யாராவது விற்பனை பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னாலும் குறைவான விலையில் நியாயமான விலையில் நீங்கள் விற்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மட்டும் நம்ம சேனல் நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து கண்டிப்பாக சேல்ஸ் பண்ணி கொடுக்கலாம். நம்ம சேல்ஸ் பண்ணுறதுக்கு எந்த ஒரு கட்டணமும் வந்து யாருக்கிட்டையும் நம்ம வாங்குறதே கிடையாது. நீங்கள் வந்து ஒரு மாடை விற்கணும், ஒரு நியாயமான விலை ஒரு 30,000 40,000 50,000 ரூபாய்க்குள்ளே விற்கிற மாதிரி இருக்குது, நல்ல மாடாக இருக்குது அப்படின்னா மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதிகப்படியான விலைகளில் உள்ள மாடுகளை வந்து நம்மக்கிட்ட வந்து சொல்லாதீங்க. ஏன் அப்படின்னா நம்ம நம்பிக்கையாக வாங்கி கொடுக்கும்பொழுது அது பின்னாடி சங்கடங்கள் வந்து வந்துடுது. அதனால் அந்த மாதிரி மாடுகள் வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.